இந்த வீடியோவை இன்னைக்கு நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து சுமதி அப்படின்ற ஒரு பொம்பளைக்கு பேசிட்டு இருக்கேன். இந்த சுமதின்றவ யாருன்னா, சீமானுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு என்னையும் முக்தார் அவர்களையும் ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு, என்னையும் உக்காந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லேயும் உக்காந்து எனக்கு நாலு திருமணமாக இருக்குது அப்படி இப்படின்னு எல்லார்கிட்டையும் காசு பிடுங்குவேன் அது இது அப்படின்னு பண்ணிக்கிட்டே இருக்கா. அந்த சுமதின்றவள்கிட்ட சொல்கிறேன், இது செருப்பு தெரியுதா உனக்கு? எதிர கடிச்சுன்னா இந்த செருப்பாலே உன் செவிட்டு பக்கம் அடிச்சிருவேன். வாயை மூடிக்கிட்டு ஓ வேலை எவ்வளவோ அது மட்டும் பாரு. சீமானுக்கு அவன் ஆம்பளைன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்ன பண்ணணுமோ அவனை பண்ண சொல்லு. அதை விட்டுட்டு நீ உக்காந்து எல்லா சேனல்லையும் அவங்களுக்கு நாலு திருமணமா இருக்கு, அஞ்சு திருமணமா இருக்கு, அவ அப்படி இப்படின்னு நீ ஏதாவது இன்னொரு வாட்டி இன்டர்வியூ பேசின என்னை பத்தி அப்படின்னா, நீ இது வரைக்கும் பேசி வச்சிருக்கலாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, கோர்ட்ல பத்து கோடி உன் மேல மான நஷ்ட வழக்கு நான் போடுவேன். பத்து கோடி. நீ காமாட்சி நாயுடு கூட உக்காந்து பேசியிருக்கிறத நான் இன்னைக்கு பார்த்தேன். இதோட வாயை மூடிக்கிட்டு என்னைய பத்தி எல்லாருக்கும் தெரியும், நான் இறங்கினா எப்படி சீமானுக்கே செருப்பு கழட்டு நடிப்ப சீமான் அப்படின்னு சொன்னவானா, நீ எல்லாம் எனக்கு ஒண்ணுமே கிடையாது. நீ நல்ல பொம்பளைன்னா வாயை மூடிக்கிட்டு தேவடியா முண்டை உன் வேலையை பாரு, சரியா? எனக்கும் சீமானுக்கும் என்னன்றது நாங்க பார்த்துக்குவோம். உனக்கு பண்றதுக்கு வேற வேலை கிடையாதா? உன்னைய மாமா வேலை பண்றதுக்கு அவன் அமைச்சிருக்கிறானா? மூடிக்கோ. இன்னொரு வாட்டி என்னையும் முக்தாரையும் தப்பா பேசுறது இல்லை என்னையும் வேற ஆம்பளைங்க கூட சேர்த்து வச்சுட்டு சரி பேசணும்னா இன்னொரு வாட்டி உனக்கு செருப்பு காட்டுறேன். இந்த செருப்பு இருக்குது பாரு, அதால உன்னை நடு ரோட்லேயே சாத்து சாத்துன்னு சாத்திடுவேன். என்கிட்ட வச்சுக்காத, என்கிட்டலாம் வச்சுக்கவே வச்சுக்காத, சரியா? இதான் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு இன்டர்வியூ நீ போய் எனக்காக எங்கேயா உட்காந்து பேசிட்டு அவ பெரிய காவா அவ கருப்பு இப்படி அப்படின்னு நீ ஏதாவது பேசுனன்னா பத்து கோடி டெஃபர்மேஷன் ஓ மேலே நான் போடுவேன். ஓகேயா? மோடின்னு அரசியல் பண்றது மட்டும் பண்ணு. உன்னை மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துருக்க மாட்டேன் இல்லையா? சரியா? அவன் ஆம்பளைன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து என்னை எதுக்கு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்னான், நீ உங்க அண்ணன்கிட்ட போய் கேளு, தேவடியா முண்டை சீமான் கிட்ட போய் கேளு, நீ எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாசம் மாசம் அவளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுன்னு தேவடியா முண்டை அங்க போய் கேளு. அதை விட்டுட்டு என்னைய பத்தி உக்காந்து தப்பு தப்பா பேசுனேன் செருப்பு கழட்டுன்னு அடிச்சிருவேன். இதை தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க, அவ பார்க்கட்டும்.